ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தன்னம்பிக்கை இருக்கும் அளவிற்கு நமக்கு முயற்சியும் இருந்தால் மட்டுமே வெற்றி என்பது நமக்கு சாத்தியமாகும். நமது எண்ணங்களை நாம் தொடர்ந்து கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நமது எண்ணங்கள் நம்முடைய வசமாகும் போது வெற்றியும் நம்முடைய வசமாகும், நமக்கு வசமாகிவிடும். உன்னுடைய மனதை அமைதிப்படுத்துவதற்கென்று நான் 7 சிறந்த வழிகளை கூறப்போகின்றேன். அதன்படி நீ நடந்து பார், நிச்சயம் உனக்கான நல்லது நடக்கும். எப்பொழுதும் நிம்மதியாகவே இருக்கலாம், சந்தோஷமாகவே இருக்கலாம். எந்த பயமுமின்றி நாம் சந்தோஷமாகவே வாழலாம். முதல் வழி, உளமாற மன்னிக்க வேண்டும். உளமாற மன்னியுங்கள். உங்களை சங்கலப்படுத்தியவர்களை, உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை மனதிலே சுமந்து கொண்டு நீங்கள் அலையாதீர்கள். அவர்களை மன்னித்து விடுங்கள். அதுவே அவர்களுக்கான தண்டனை. அதற்காக மீண்டும் அவர்களிடம் நட்பு பாராட்ட வேண்டியது அவசியமில்லை. நீங்கள் செய்வது உங்கள் மனதை சுத்தப்படுத்தும் ஒரு வழி மட்டுமே. இப்படி நீங்கள் மன்னிக்க ஏற்றுக்கொண்டால் நீங்கள் பலவீனமானவர் என்று அர்த்தமல்ல. உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் பல உள்ளது. இப்படி பகமையை சுமந்து கொண்டு மனதை அலட்டிக்கொள்ள வேண்டாம் என நீங்கள் உறுதி கொள்ளுங்கள். இரண்டாவது வழி, மனதார மன்னிப்பு கேளுங்கள். தெரிந்தோ தெரியாமலேயோ நம்மால் யாராவது எந்த வகையிலாவது பாதிக்கப்பட்டு இருந்தால் மனதார மன்னிப்பு கேளுங்கள். மீண்டும் அந்த தவறை செய்யக்கூடாது என உறுதி கொள்ளுங்கள். மூன்றாவது, நன்றி கூறுங்கள். இந்த தாய் தந்தையை, உற்றார் உறவினர்களை, மனைவியை, கணவனை, குழந்தைகளை, சுற்றமும் நட்புகளை, இந்த இடத்தையும் இந்த சமூகத்தையும் அறிவும் ஆற்றலும் உடலும் ஆரோக்கியமும் தொழிலும் சம்பாத்தியமும் வசதி வாய்ப்புகளையும் தந்தமைக்கு மனமார்ந்த நன்றியை நித்தமும் கூறிக்கொண்டே இருங்கள். இயற்கையை போற்றி பாருங்கள். பருவம், காலம், உயிரினங்கள், மரம், செடி கொடிகள் என இயற்கை அளித்துள்ள அனைத்தையும் ரசித்து போற்றுங்கள். ஓர் அணு முதல் பல்லாயிரக்கணக்கான அணுக்களின் கலவையில் உருவாக்கப்பட்டுள்ள படைப்புகளின் பிரம்மாண்டத்தை கண்டு மகிழுங்கள். இவைகள் எல்லாம் உங்களை சுற்றி தங்களது விதிப்படி வாழ்ந்து கொண்டு உள்ளது என அறிந்து அவைகளை போற்றி அன்பு செலுத்துங்கள். தினமும் உங்கள் வசதிக்கு ஏற்ப உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்குங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை சீர்தூக்கி ஆராய்ந்து உங்கள் செயல்பாடுகளை பார்வையிடுங்கள். எதையும் நியாயப்படுத்தவோ காரண காரியங்களை விளக்கவோ நீங்கள் முயற்சிக்க வேண்டாம். இதுவரை நீங்கள் கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்கள். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த காலம்தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு நீங்கள் உண்மையானவராக இருந்தால் பாதை நிச்சயம் தெளிவு பெறும். அடுத்தது, உணவு பழக்கத்தை மாற்றுங்கள். முடிந்த மட்டும் ஆரோக்கியமான இயற்கை உணவு வகைகளை தேர்வு செய்யுங்கள். பசிக்கு மட்டுமே உணவு என்பதில் உறுதியாக இருங்கள். நாம் உண்ணும் உணவிற்கும் நமது எண்ணங்களுக்கும் தொடர்பு உள்ளது.
விரதமும் புரதமும் நமக்கு ஆரோக்கியத்தையே தரும். நம்பிக்கையுடன் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மனிதனை இந்த உலகில் வாழ வைப்பதும் வழி நடத்துவதும் அவனது நம்பிக்கையே. நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் என எல்லாம் நம்பிக்கை சார்ந்தது. இதை எந்த அளவிற்கும் நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களது மனது பக்குவப்படும். எதையும் எதிர்க்க எதிர்க்கத்தான் அது முரண்டு பிடித்து வழிப்படுத்தி கொள்ளும். ஏற்றுக்கொண்டு விட்டால் அது தானாகவே அடங்கிவிடும். முதலில் இது சிரமமானதாக இருந்தாலும் உங்களது உறுதியை பொறுத்து சிறிது நாட்களில் அது தனக்கான வழியை அதுவே வகுத்து கொண்டு எண்ண ஓட்டங்கள் எல்லாம் அமைதி பெறத் தொடங்கும். இதுவே உங்கள் வாழ்க்கை முறையாக மாறிவிடும். பின்னர் நீங்களே வியக்கும் அளவுக்கு எல்லாம் சாதாரணமாக இன்பமயமாக இருப்பதை நீங்களே உணர்வீர்கள். நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. இந்த 7 வழிமுறைகளையும் நீ பின்பற்றிப்பா. உன் வாழ்க்கையில் மன அமைதி ஏற்பட்டு சந்தோஷம் கிடைத்து நிம்மதி தானாக வரும். எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் வெற்றியாகவே அமையும். இந்த 7 வழிகளும் தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றப்போகும் சிறந்த பாதை.